செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கிறோம் 20 வினாக்கள், அதிமுக்கிய 20 வினாக்கள் மூன்றாம் நாள் தொகுப்பை பார்க்க இருக்கிறோம். வரிசையாக பார்த்து வருகிறோம். தினம்தோறும் 20 TNPSC வினாக்கள், அதிமுக்கிய வினாக்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றும் கூட 20 வினாக்கள் அதிக முக்கியமான வினாக்களை பார்க்க இருக்கிறோம். முதல் வினாவை பாருங்கள். இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்திற்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது? இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்திற்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது? இதற்கு சரியான விடை புரோட்டோ ஆஸ்ட்ரோலாய்டு. புரோட்டோ ஆஸ்ட்ராய்டு மனித இனத்திற்கு தான் தடித்த உதடுகள் காணப்படுகிறது இந்தியாவிலே. இரண்டாவது வினா உங்கள் திரையிலே. பிளாஸ்பூர் எந்த மண்டல ரயில்வேயின் தலைமையகம்? இந்த ரயில்வே தலைமையகங்கள் உங்கள் புத்தகத்திலே அழகாக அந்த பாக்ஸிலே கொடுத்திருப்பார்கள். அனைத்தையும் படித்து வைத்துக் கொள்ளுங்கள். மிக மிக முக்கியமான ஒன்று. நிச்சயமாக ஒரு வினா தேர்வுக்கு எதிர்பார்க்கலாம். பிளாஸ்பூர் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம் என்றால் தென்கிழக்கு மத்திய ரயில்வே. தென்கிழக்கு மத்திய ரயில்வேனுடைய தலைமையகம் தான் பிளாஸ்பூர். சரி, மூன்றாவது வினா உங்கள் திரையிலே. நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறேன், ஒரு நோட்டு போட்டுக் கொள்ளுங்கள். நோட்டு போட்டு தினம்தோறும் குறிப்பெடுத்துக் கொண்டே வாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஹேமடைட் தாதுவின் நிறம் என்ன? ஹேமடைட் தாதுவின் நிறம் சிகப்பு. ஹேமடைட் தாதுவின் நிறம் சிகப்பு. நான்காவது வினா, கங்கை நதியின் மொத்த நீளம் அதன் மூலத்திலிருந்து அதன் வாய் வரை எத்தனை கிலோமீட்டர்? கங்கை நதியின் மொத்த நீளம் அதன் மூலத்திலிருந்து அதன் வாய் வரை 2525 கிலோமீட்டர். 2525 கிலோமீட்டர். மிக மிக முக்கியம். கங்கை நதியினுடைய மொத்த நீளம் அதன் மூலத்திலிருந்து அதன் வாய் வரை. Total length of the Ganga river from its source to its mouth 2525 kilometre. ஐந்தாவது வினா, கால வரிசைப்படி விஜயநகர பேரரசை ஆண்ட பின்வரும் வம்சங்களை வரிசைப்படுத்துக. துளுவ வம்சம், சங்கமா வம்சம், சுலுவா வம்சம், அரவிடு வம்சம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் அந்த கால வரிசைப்படி பார்த்தோமே ஆனால் முதலிலே சங்கமா வம்சம், பின்பு சுலுவா வம்சம், அதற்கு பின்பாக துளுவ வம்சம், இறுதியாக ஆரவிடு வம்சம். எனவே 2, 3, 1, 4 சரியான விடை. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். முதலிலே சங்கமா வம்சம், பின்பு சுல்வா வம்சம், அதற்கு பின்பாக துருவ வம்சம், இறுதியாக ஆரவிடு வம்சம். எனவே 2, 3, 1, 4 என்பது சரியான விடை.
அடுத்த வினா உங்கள் திரையிலே ஆறாவது வினா. சையது வம்சத்தின் கடைசி அரசர் ஆலம் ஷா. இதுவும் கூட வினாவாக கேட்கலாம், தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சையது வம்சத்தினுடைய கடைசி அரசர் யார் என்று வினாவாக கேட்கலாம், ஆலம் ஷா. ஆனா இந்த வினா அப்படி கேட்கப்படவில்லை. அவருடைய உண்மையான பெயர் என்ன? சையது வம்சத்தினுடைய கடைசி அரசர் ஆலம் ஷா, அவருடைய உண்மையான பெயர் என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு விடை அலாவுதீன் ஷா என்பது சரியான விடை. சையது வம்சத்தினுடைய கடைசி அரசர் ஆலம் ஷா, அவருடைய உண்மையான பெயர் என்னவென்றால் அலாவுதீன் ஷா என்பது சரியான விடை. சரி, ஏழாவது வினாவை பாருங்கள். ராஜேந்திர சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை எந்த செப்பேடுகள் மூலம் அறியலாம்? ராஜேந்திர சோழனுடைய இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை கரந்தை செப்பேடுகள் மூலம் அறியலாம். கரந்தை செப்பேடுகள். ராஜேந்திர சோழனுடைய இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை கரந்தை செப்பேடுகள் மூலமாக அறியலாம். அடுத்த வினா, சிவாஜி யாரிடமிருந்து சிங்ககாட் கோட்டையை கைப்பற்றினார்? சிவாஜி யாரிடமிருந்து சிங்ககாட் கோட்டையை கைப்பற்றினார்? முகலாயர்கள். சிவாஜி சிங்ககாட் கோட்டையை முகலாயர்களிடமிருந்து கைப்பற்றினார். ஒன்பதாவது வினா உங்கள் திரையிலே. மொழிவாரிய அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது? மொழிவாரிய அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது? மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். மொழிவாரிய அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது? மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். தினம்தோறும் நாம் 20 வினாக்களை பார்த்து வருகிறோம். அதிமுக்கிய வினாக்கள் நோட்டு போட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தினம்தோறும் 20, 3 நாட்கள் என்று 60 வினாக்கள். இப்படியே நாம் தினம்தோறும் பார்த்தாலும் கூட நிச்சயமாக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வினாக்களை நாம் பார்க்க இருக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் தனி நோட்டு போட்டு குறிப்பெடுத்து வையுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்ல, இப்பொழுது நாம் பார்க்கிறோம் மொழிவாரணை அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத், எந்தெந்த மாநிலங்கள் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டன என்ற தகவலையும் நீங்கள் சேர்த்து அதோடு நீங்கள் குறிப்பெடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் சாதிக்கலாம். சரி, 10வது வினா உங்கள் திரையில. தமிழ்நாட்டில் 8ஆம் நூற்றாண்டு மற்றும் 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் ஐநூற்றுவர் என்பவர்கள் யார்? தமிழ்நாட்டில் 8ஆம் நூற்றாண்டு மற்றும் 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் ஐநூற்றுவர் என்பவர்கள் யார்? வணிகர் சங்கங்கள். வணிகர் சங்கங்கள் தான் 8ஆம் நூற்றாண்டு மற்றும் 13ஆம் நூற்றாண்டுக்கு இடையில் ஐநூற்றுவர் என அழைக்கப்பட்டனர்.
11வது வினா உங்கள் திரையிலே பொருத்துகவாக இருக்கிறது. இடதுபுறத்திலே கங்கதேவி, திருமலாம்பா, சமரசர், கதைதாசர் என்றும், வலதுபுறத்திலே வரதாம்பிகா பரிணாயம், மதுரா விஜயம், பிரபுலிங்க லீலை, ஹரி பக்தி சாரம் என்று இருக்கிறது. மிக மிக முக்கியமான வினா, இதுவரை நீங்கள் பார்த்திருக்காத ஒரு வினாவும் கூட. கங்கதேவி, திருமலாம்பா, சமரசர், கதைதாசர் என்பது இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே வரதாம்பிகா பரிணாயம், மதுரா விஜயம், பிரபுலிங்க லீலை, ஹரி பக்தி சாரம் என்று இருக்கிறது. இதற்கு சரியாக பொருத்திய விடை 2, 1, 3, 4. அதாவது கங்கதேவி, மதுரா விஜயம், திருமலாம்பா, வரதாம்பிகா பரிணாயம், சமரசர், பிரபுலிங்க லீலை, கதைதாசர், ஹரி பக்தி சாரம். அதாவது 3, 4 நேரடியாகவே பொருந்தி இருக்கிறது. நேரடியாகவே சமரசர், பிரபுலிங்க லீலை, கதைதாசர், ஹரி பக்தி சாரம், கங்காதேவி, மதுரா விஜயம், திருமலாம்பா, வரதாம்பிகா பரிணாயம். மிக மிக முக்கியமான வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்த வினாவை பாருங்கள். மொகஞ்சதாராவின் பசுபதி முத்திரையில் காணப்படும் 4 விலங்குகளின் பெயரை குறிப்பிடுக. மொகஞ்சதாராவின் பசுபதி முத்திரையில் காணப்படும் 4 விலங்குகளின் பெயர் யானை, புலி, காண்டாமிருகம், எருமை. மொகஞ்சதாருடைய பசுபதி முத்திரையிலே காணப்படும் அந்த 4 விலங்குகள் எது என்றால் யானை, புலி, காண்டாமிருகம், எருமை. அடுத்த வினாவை பாருங்கள். 13வது வினா உங்கள் திரையில. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமை பற்றி கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமை பற்றி கூறுகிறது? பகுதி 2. பகுதி 2 தான் குடியுரிமையை பற்றி கூறுகிறது. இந்திய அரசியலமைப்புடைய பகுதி 2 குடியுரிமை பற்றி கூறுகிறது. 14வது வினா, விரைவு நீதிமன்றங்கள் டேஸ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக மிக முக்கியமான வினா இந்த 14வது வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். விரைவு நீதிமன்றங்கள் 11வது நிதி ஆணையத்தின் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. 15வது வினா உங்கள் திரையில. 1953ஆம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்? 1953ஆம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்? பசல் அலி. பசல் அலி அவர்கள்தான் 1953ஆம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர். 16வது வினா உங்கள் திரையிலே. இடதுபுறத்திலே விதிகளும் ஆளுநர் சார்ந்தவைகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, வலதுபுறத்திலுமாக. விதியை பாருங்கள். விதி 156, விதி 165, விதி 200, விதி 155 என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல், ஆளுநரை நியமித்தல், ஆளுநரின் பதவிக்காலம், ஆளுநரின் அட்வொகேட் ஜெனரல் நியமிக்கும் அதிகாரம் என்று இருக்கிறது. இதற்கு சரியான விடை 3, 4, 1, 2. அதாவது விதி 156 ஆளுநரின் பதவிக்காலம் குறித்து குறிப்பிடக்கூடியது. விதி 165 ஆளுநரின் அட்வொகேட் ஜெனரல் நியமிக்கும் அதிகாரம். விதி 200 ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல். விதி 155 ஆளுநரை நியமித்தல். எனவே இதற்கு சரியான விடை 3, 4, 1, 2 என்பது சரியான விடை. 17வது வினா உங்கள் திரையில, கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டுள்ளது? கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பின் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறை செய்யப்பட்டுள்ளது? விதி 110. பண மசோதா என்ற சொல் விதி 110. மிக மிக முக்கியமான வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்துமே மிக முக்கியமான வினாதான். எனவே அனைத்தையுமே நீங்கள் ஒரு குறிப்பாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 18வது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான சரத்துக்கள் எந்த சட்ட திருத்தம் அல்லது திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டன? இது இரண்டு சட்ட திருத்தம், அதாவது 42வது சட்ட திருத்தம் மற்றும் 86வது சட்ட திருத்தம். அதாவது 1 மற்றும் 4 என்பது இதற்கு சரியான விடை. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான சரத்துக்கள் எந்த சட்டம் அல்லது திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளன என்றால் 42வது சட்ட திருத்தம் மற்றும் 86வது சட்ட திருத்தம், அதாவது 1 மற்றும் 4 என்பது சரியான விடை. இன்றைய 19வது வினா அதிமுக்கிய வினா, அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்டது எது? கொண்டவர் என்பதை விட கொண்டது எது என்றால் அது பாராளுமன்றம். Option C. அடிப்படை உரிமைகள் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்ட அமைப்பு எது? பாராளுமன்றம். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. இதிலே லோக்சபா என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, குழம்பிவிடக்கூடாது. பாராளுமன்றம், அதாவது மேலவையும் கீழவையும் சேர்ந்ததுதான் பாராளுமன்றம் இல்லையா? எனவே பாராளுமன்றம் என்பதுதான் மிகச் சரியான விடை. லோக்சபா மட்டும் கிடையாது. அடிப்படை உரிமை மீது நியாயமான கட்டுப்பாடை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்ட அமைப்பு பாராளுமன்றம். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. 20வது வினா உங்கள் திரையிலே, கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தாத வார்த்தைகளிலே மிக கவனமுடன் நாம் செயல்பட வேண்டும். Not match பார்த்தவுடனே நமக்கு மேட்சை நாம் நம்ம அறியாமலே சேர்ச் செய்து விடுவீர்கள் இல்லையா? எனவே இது போன்ற வினாக்களிலே நன்கு வினாவை ஒரு முறைக்கு இருமுறை நன்கு வினாவை வாசித்து பார்த்துவிட்டு பின்பு விடையளியுங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தாத கூற்று எது?
பகுதி 2 அடிப்படை கடமைகள் என்பது பொருந்தாத ஒன்று. நிச்சயமாக இந்த 20 வினாக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்தும் நமது CBSE king தமிழோடு இணைந்திருங்கள். இது போன்ற அதிமுக்கிய வினாக்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நிச்சயமாக நமது சேனலிலே அப்லோட் செய்யப்படும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது CBSE king Tamil. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.